தெரிவித்துக் கொள்கின்றேன். என் இளைஞர் பட்டாளத்துக்கு இந்த இடத்தில் பதிவு செய்து கொள்வது என்னவென்று கேட்டால், நம்ம ஐயா தான் முதன் முதலில் வெள்ளையனை எதிர்த்து போரிட்டார் என்று எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் இதுபோல் திருவுருவ சிலை எங்கும் அமைக்கப்படவில்லை. என்ன காரணம் என்று கேட்டால், நம் சமுதாயம் மிகவும் புறம் தள்ளப்படுகிறது. நெற்கட்டான் செவலில் மட்டும்தான் ஐயாவுக்கு திருவுருவ சிலை அமைக்கப்பட்டிருக்கிறது. இதை போல் நெல்லை சீமையிலும் முன்னூற்றி பத்தாவது ஜெயந்திக்குள் ஐயாவின் திருவுருவ சிலை அமைக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் ஆணித்தரமாக பதிவு செய்து கொள்கின்றேன். எத்தனை அமைப்புகளில் எல்லாரும் பயணித்தாலும் நம் ஐயாவிற்கு சிலை வைப்பதற்கு ஒரு அமைப்புகள் கூட முன்வரவில்லை. இளைஞர் பட்டாளம் மட்டுமல்ல, நம் முதியோர்களும் இதை கவனத்தில் கொள்ள வேண்டும். திமுக, அதிமுக, அதிமுக எல்லா அமைப்புகளிலும் எல்லாரும் பயணிக்கிறீர்கள். ஐயாவிற்கு சிலை வைப்பதற்கு எந்த அமைப்பாவது முன் வந்திருக்குமா என்பதை கவனத்தில் கொண்டு ஒவ்வொரு அமைப்பிலும் ஒவ்வொரு இளைஞர்களும் பயணிக்க வேண்டும் என்பதை இந்த இடத்தில் பதிவு செய்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த்.